Welcome to Aayesha Academy. நான் உங்கள் Anand sir. Aayesha PGTRB general knowledge and current affairs இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸில் ஃபஸ்ட் மெசேஜாக பின் பண்ணி தரேன், அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த Aayesha PGTRB GK and current affairs இதில் என்ன நடக்கும் அப்படின்னா, தினமும் இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து போல் ஆகும். அதிகாலை நேரம் 4 மணி முதல் இரவு 11 மணி வரையும் ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு கொஷினாவது வரும், மேக்ஸிமம் 5லேருந்து 10 கொஷின் வரும். இது வந்து ஆயிஷா அகாடமியோட ஒரு பொது சேவைன்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம் அட்வர்டைஸ்மெண்ட் பர்பஸ்ன்னு கூட சொல்லிடலாம். ஆயிஷா அகாடமியில் group teaching guidance and coaching, ஆன்லைனில் குரூப் டீச்சிங் கைடன்ஸ் அண்ட் கோச்சிங்க்காக ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. செப்டம்பர் மாதத்துலேருந்து பிஜிடிஆர்பிக்கான ஆன்லைன் கைடன்ஸ் கோச்சிங்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி போகுது. அதன் அடிப்படையில் பிஜிடிஆர்பிக்கு நமக்கு GK 8 unit இருக்குது. அதில் லாஸ்ட்டு வந்துட்டு கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது. ஸோ அது இப்போ இருந்தே கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணால் தான் சரியாக இருக்குன்றது ஒரு காரணத்துக்காக இந்த குரூப்பில் வந்து இந்த கொஷின்ஸ் எல்லாம் இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வரும். இப்போது ஸ்டார்ட் பண்ணும்போது 294 மெம்பர்ஸ் இருந்தாங்க. இந்த கொஷின்ஸ் எல்லாம் இப்போது ரீசெண்டாக இன்றைக்கி இந்த ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி ஆரம்பித்து ஒரு 12 கொஷின் கிட்ட போட்டதுனால இப்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு 304 டீச்சர்ஸ் உள்ளே இருக்காங்க. இது பியூர்லி அட்வர்டைஸ்மெண்ட் தான். ஆயிஷா அகாடமியோட ஆன்லைன் கைடன்ஸ் கோச்சிங்க்கான அட்மிஷன் ப்ராசஸ்க்கான அட்வர்டைஸ்மெண்ட் இது. அண்டு உங்கள் பாஷையில் சொல்ல போனால் இது டெமோ டெஸ்ட்னு கூட வச்சுக்கலாம். ஆயிஷா அகாடமியோட GK and current affairs எப்படி கொஷின்ஸ் இருக்கும் அப்படின்றது ஒரு டெமோ டெஸ்ட் இதுதான். இதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அகாடமி நம்பரை நீங்கள் கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். இந்த குரூப்பானது யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னா, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் TRB எழுதுகிற டீச்சர்ஸுக்கு கரண்ட் அஃபேர்ஸ்க்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். அண்டு PGTRB எழுதுகிறவங்களுக்கும் யூஸ் ஆகும். அண்டு BO exam அதுக்கு படிக்கிறவங்களுக்கும் யூஸ் ஆகும். SCERT லெக்சர்ஸுக்கு படிக்கிறவங்களுக்கும் இந்த குரூப்ஸ் கண்டிப்பாக யூஸ் ஆகும். விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை கமெண்ட்டில் ஃபஸ்ட் மெசேஜாக பின் பண்ணியிருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற ஒரு புதிய ஒரு குரூப்போடு உங்களை சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் கசடர கற்க.